கொளுத்தும் வெயிலில் தொண்ணூறு வயது மூதாட்டி ஊன்றுகோலுடன் நடந்து வந்து வாக்களித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நீண்ட கியூ வரிசையில் நின்று ஆண் பெண் இருபாலரும் வாக்களித்தனர். ராஜகிரி ஊராட்சியில் காமராஜர் தெருவைச் சேர்ந்த தொண்ணூறு வயது மூதாட்டி மாரியம்மாள் கொளுத்தும் வெயிலில் ஊன்றுகோலுடன் பள்ளிக்கு நடந்து வந்து வரிசையில் நின்று வாக்களித்து சென்றார். இதேபோல் ராஜகிரி கஞ்சா நகரைச் சேர்ந்த மெனால் என்ற முதல் பட்டதாரி பெண் ஆர்வமுடன் வந்து தன் முதல் வாக்கினை பதிவு செய்து மகிழ்ச்சியுடன் சென்றார்.